உங்கள் வீட்டில் ரோஜா செடி இருக்கா? இந்த கோடை காலத்தில் நீங்கள் பராமரிக்க வேண்டிய சில தகவல் தாங்க இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வெயிலில் ரோஜா செடியை காப்பாற்றுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இரண்டு நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி செடியை குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வெயிலை உங்கள் வீட்டு ரோஜா செடிகள் கண்டிப்பாக தாங்கி வளர்ந்து கோடை முடிந்த பிறகும் உங்களுக்கு பூக்களை கொடுத்துரும். அந்த வகையில் ஷேட்நெட் முடிந்தால் போடுங்க, இல்லைன்னா அதற்கான ஒரு நிழல் பகுதியை ஏற்படுத்தி கொடுங்க. இந்த சீசனில் புதுசாக நாம் எந்த செடியும் வாங்கலைன்னாலும் இருக்கிற செடியை காப்பாற்ற வேண்டிய நிலைமை இருக்குது. இவ்வளோ நாள் நமக்கு பூக்களை கொடுத்த செடியை நாம் காப்பாற்றியே ஆகணும். அதற்காக இரண்டு நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நிழல் பகுதி கொஞ்சம் கொடுத்துருங்க. நேரடி வெயிலில் வைக்க வேண்டாம். மேல் மண்ணில் மண் சூடாகாமல் இருக்கிறதுக்கு மூடாக்கு போட்டுருங்க. இலைத்தழை போட்டு மூடாக்கு கொடுக்கலாம். கோகோபீட் போட்டு மூடாக்கு கொடுக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் டிஏபி கண்டிப்பாக யூஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய மற்ற உரங்களை குறைவாக பயன்படுத்துங்க. அதிக நாள் இடைவெளியில் கொடுங்க. இந்த வகையில் நாம் செடியை பார்த்துக்கிட்டோன்னா இந்த வெயில் காலத்தில் பெரிய கஷ்டம் இல்லாமல் இந்த செடிகள் நல்லாவே வளர்ந்து வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வெயில் நாள் தான் இருந்தாலுமே இந்த துளிர்கள்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதற்கு காரணம் நான் ரெண்டு நேரமும் தவறாமல் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுவேங்க. ஆரம்பத்துலேருந்தே, இந்த கோடை ஆரம்பித்த நேரத்துலேருந்தே இரண்டு நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு செடி வெயிலை தாங்கும் சக்தி பெற்று குளிர்ச்சியாக இருக்கும். இந்த பூ கூட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். உங்கள் ஊருடைய வெப்பத்தை பொறுத்து மாலை நேரங்களில் ஐஸ் க்யூப் போட்டு கூட நீங்கள் அந்த தண்ணீரை ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும் மிக மிக முக்கியமானதுங்க. நாம் உரம் கொடுக்கறத விட முக்கியமானது ஸ்ப்ரே பண்ணுறது. தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுறதுனால நல்ல ஒரு பலன் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இரண்டு நேரமும் தண்ணீர் தெளிக்கும் பொழுது பசுமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய துளிர்கள் வரும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக குறைஞ்சிரும். நாம் ஏற்கனவே இந்த அளவிற்கு ஸ்ப்ரே பண்ண மாட்டோம், இரண்டு நேரமும் ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ வெயிலுக்காகவே நாம் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது, தினம் தினம் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது செடிகளில் பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக குறைஞ்சிரும். இருக்கிற பூச்சி கூட அந்த தண்ணீரில் வெளியில் போயிடும். நம்ம பூச்சி தாக்குதல் இல்லாத ஒரு செடியை நாம் வளர்க்கும் பொழுது அதிக பூச்சி விரட்டி நாம் தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே பாதி அளவிற்கு உங்களுக்கு பூச்சி தாக்குதல் குறைஞ்சிரும்.
சரி, இன்றைக்கு நாம் இந்த கோடை காலத்தில் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பொட்டாசியம் ஹியூமேட், ஹியூமிக் ஹியூமிக் என்று சொல்லக்கூடிய இயற்கை உரம் மூன்று விதமாக கிடைக்கிது. கிரானுவல்ஸாக கிடைக்கிது, லிக்விடாக கிடைக்கிது, பவுடர் ஃபார்மில் கிடைக்கிது. இப்போ நீங்கள் பார்க்குறது பவுடர் ஃபார்ம். இந்த உரம் ஆன்லைனில் கிடைக்குதுங்க. முழுக்க முழுக்க ஆர்கானிக் உரமாக இருக்கக்கூடிய இந்த ஹியூமிக் கொடுக்கறதுனால என்ன பயன்? மண்ணில் ஒரு இறுக்கம் இருக்கும். இந்த வெயிலில் மண் இறுகிடும். அதை நாம் லூஸ் பண்ணிடுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக தான் இருக்கும் பவுடர் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஹியூமிக். இந்த ஹியூமிக்கை ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்து செடிக்கு நாம் ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கும் பொழுது மண் லூஸ் ஆகிடுதுங்க. இப்படி நான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளுக்கும் சேர்த்து முப்பது லிட்டர் தண்ணியில் ஹியூமிக் கலந்து எல்லா செடிகளுக்குமே அரை லிட்டர் கொடுக்க போகிறேங்க. செடியினுடைய உயரத்தையும் வயதையும் பொறுத்து நாம் குறைவாகவோ கூடுதலாகவோ இந்த உரத்தை நாம் கொடுத்துக்கலாம். மண் லூஸ் ஆகிடும், நல்ல ஒரு வேர் வளர்ச்சி கிடைக்கும், ஒயிட் ரூட்ஸ் அதிகமாகும். வேர் அதிகமானாதான் செடியில் மேல் பகுதியில் நாம் வளர்ச்சியை பார்க்க முடியும். அதனால் இந்த உரத்தை நீங்கள் கொடுத்துருங்க. இந்த வெயிலில் பயப்படாமல் தாராளமாக இந்த உரத்தை நீங்கள் கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். ஒயிட் ரூட்னு சொல்கிறது மேல் பகுதியில் வருங்க, அதுதான் ஃபீடிங் ரூட்டுன்னு சொல்வோம். நாம் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய உரங்களை ஏற்பதற்கு தேவையான ஒயிட் ரூட் இந்த ஹியூமிக்கால தான் உருவாகுது. நாற்றுக்களுக்கு கூட இந்த உரத்தை பயன்படுத்துவாங்க. தாராளமாக இந்த உரத்தை நீங்கள் உங்கள் தோட்டத்தில் பயன்படுத்தலாம். ஆன்லைனில் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. மிக குறைவு அளவே நமக்கு பயன்படுத்துகிறோம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு சேஃபாக வச்சுக்கோங்க. இந்த வெயில்லையும் கொடுக்கக்கூடிய உரமாக இந்த ஹியூமிக் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதோட நீங்கள் அடுத்து இதை கொடுத்த பத்து நாட்களில் சீவீட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அதுவும் லிக்விடாக கிடைக்கிது. இப்படி வெயிலுக்கேற்ற உரத்தை பயன்படுத்தி பயன்பெறுவோம். Thank you.